அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம்களுக்கு எதிராக பல்வேறு வகையான சட்டங்களை பாஜக அரசு பிரதமர் மோடியை வைத்துக்கொண்டு எல்லா வகையான வேலைகளையும் செய்கிறாங்க. இதுக்கு பிஹைண்டில் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ் தான். இன்னை ஒரு காலத்தில் அது ஒரு சம்பந்தம் இல்லாத மாதிரி கொண்டு போன அவர்கள் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் பெத்து போட்ட பிள்ளைகள் ஒன்று தான் பிஜேபிங்கிற அளவுக்கு வெளிப்படையாக வெளி தமிழ்நாட்டிலையும் கூட ஒரு காலத்தில் வடநாட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் கூட அதனுடைய வெளிப்பாடு வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறது, அது சொல்லக்கூடிய தன்மை. இதில் எதற்காக இந்த சட்டம் பிஜேபி வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பதவியேற்றதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திரும்ப அவங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் கூட தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டங்களாக ட்ரிபிள் தலாக்கில் இருந்து மாட்டுக்கறி கருவாப்பசி அப்படிங்கிலிருந்து ஜெய் ஸ்ரீராமில் இருந்து பாபர் மசூதி கட்டக்கூடிய விஷயத்திலிருந்து அடுத்து ஒவ்வொரு பள்ளியாக பள்ளிவாசல்களை கை வைக்கிறதுல இருந்து இப்போ கடைசியாக வக்ஃபு வரைக்கும் அப்படி மொத்த வகையான விஷயங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், முஸ்லீம்களை பார்த்து ஆர்எஸ்எஸ் பாஜக பாஜக கூட பார்ட்டி, ஆர்எஸ்எஸ் பயப்படுகிறது விஷயம் அதுதான். ஏன் ஆர்எஸ்எஸ் பயப்படணும்? இது வந்து யாரும் மாட்டாங்க. எந்த வகையான ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த அல்லது ஆர்எஸ் முகம் கொண்டு வெளிப்படையாக காட்டிக்கொள்ளா பத்திரிகையாளருங்கிற பேர் போர்வையில் சில பேர் இருக்கிறாங்க. யார் வந்தாலும் I can prove it. ஏன் அப்படின்னு கேட்டால், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியலை. என்ன வேணாலும் பண்ணுறாங்க. தன்ட்ட பவர் இருக்கிறது, அது மாதிரி மற்ற மற்ற எல் டாப் டு பாட்டம், நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை, மேலேருந்து கீழே வரைக்கும் ஆர்எஸ்காரன் தான் இருக்கிறான். அந்த சிந்தனை கொண்டவன தான் இருக்குது. ஏன்னா உணர்வு தொடர் ரொம்ப ஈஸி. ஆர்எஸ்எஸ் தப்பு தப்புன்னு சொன்னால் அப்போ எல்லாரும் போய் சேர்றாங்க. எல்லாரும் போய் சேரலை. ஏன்னு கேட்டால் ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பை அவங்க வச்சு வச்சு மெயின்டைன் பண்ணுறது ஹிந்து அப்படிங்கிற அந்த ரிலீஜனை வச்சு தான் பண்ணுறாங்க. அந்த மதம் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படிங்கிற ஆட்டோமேட்டிக்காக அறிவு வேலை செய்ய, உணர்வு வேலை செஞ்சிடும். இப்போ இஸ்லாத்தை தீவிரவாதி, இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம்ங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? ஆ எதை எப்படி சொல்லுவ நீ அப்படிலாம் கேட்கல. ஆளாக சரியான ஆளாக இருந்தால் என்ன காட்டு, ஆதாரத்தை காட்டுவா, குரானில் காட்டு, ஹதீஸில் காட்டு, அல்லாஹ் சொல்லியிருக்கானா இது தீவிரவாதம் பண்ண சொல்லி நபீலா சொல்லியிருக்கிறாங்களா? ஆனால் எவனோ ஒருத்தன் பண்ணியிருப்பான், அதை கொண்டு வந்து காட்டுவான். அது போய் அவன் பண்ண அவனை போய் கேளு, அவனை யார் வளர்த்து விட்டு அவனை போய் கேளு, அவன் குரான் ஹதீஸில் காட்டுறான். இப்படி நம்ம வெளிப்படையாக ஆதாரம் கேட்குறோம்ல, வந்து கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுவானுங்க. பயம், அந்த பயத்தோட வெளிப்பாடு. நான் ஒருத்தர் ரவுடியாகவே இருக்க மாட்டான், ஆனால் நானும் ரவுடியாக காமிச்சிக்கிற மாதிரி அருவாளை தூக்கிட்டு பள்ளிவாசல் பக்கத்துல பேக்ரவுண்டில் பாருங்க, நீங்கள் அருவாளை தூக்கிட்டு பள்ளிவாசலுக்கு முன்னாடி நிப்பாட்டுற என்ன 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 சொல்ல வராது இருந்து காட்டுறாங்க வீரத்தை. வந்து பா வந்து பா ஒத்தை ஒத்த உட்காந்து பேசணும் வா வா யார் பண்ணுறது சரின்னு பேசுவோம் வா, ஆர்எஸ்எஸ் யோக்கியமான அமைப்பான்னு பேசலாம் வா. அல்லது உன்னை பற்றியே பேச வேணாம், உனக்கு இஸ்லாம் தானே பிரச்சனை, குரானை எடுத்து நடுவில் வைக்கிறேன், எடுத்து பேசி தப்புன்னு சொல்லி பார்ப்போம். குரான் ஒன்று போதுமா தீவிரவாதத்துக்கு? ஆடிச்சதுங்க இவ்வளோ நாள் முன்னாடி பேசினார். ஆ கா வா காட்டி எந்த வசனம் உன டெரரிசம் தூண்டுச்சு? அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது விட்டோம்னா இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க மண்டையை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. யார் வந்து இஸ்லாத்தை கொண்டு போய் பரப்பல்ல, வந்து இஸ்லாத்தை பற்றி கேளுங்கன்னு தான் சொல்கிறோம். வந்து உங்கள் மதத்தை பற்றி எங்கள்கிட்ட பேசுங்க. இஸ்லாம் வந்து எந்த மதத்தையும் பிரிச்சும் பார்க்கல. இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால் லெக்கும் தீனுக்கும் வலிய முடிஞ்சு போச்சு. உன் மார்க் உனக்கு, என் மார்க் எனக்கு முடிஞ்சு போச்சு. யாரையும் கம்பல் பண்ணிலாம் இழுக்கக்கூடாது அப்படிங்கிறது, அல்லது அவங்க வற்புறுத்த இஸ்லாத்தின் பக்கம் வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது இஸ்லாம் அல்லாஹ் போட்ட கட்டளைகள். அது ஒன்று. ஆசைப்பட்டு ஆசை வார்த்தையை காட்டி அல்லது ஒரு இந்த ஒரு ஒரு வற்புறுத்தலுங்க பேரில் ஆசை வார்த்தை தப்பான ஆசை வார்த்தை நான் சொல்கிறது, காசை கொடுத்து பெரிய மாடமாலை கொடுத்து, இதுதான்ப்பா கொள்கை. மறுமையில் அல்லாஹ் சொர்க்கம் தருவான், இது அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் இப்படின்னு சொல்லி மார்க்கத்தை சொல்லுது. இது வளருது அப்படின்னா உனக்கு என்ன பிரச்சனை? அப்போ நீ அப்படி பார்த்தா உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குதே, எல்லாமே வச்சிருக்கிறீங்களே, நீங்கள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் வச்சிருக்கிறீங்களே, பரப்ப வேண்டியதானே? ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், மீடியா முழுக்க பரப்ப வேண்டியதானே? கத்தியை வைத்துக்கொண்டு பரப்ப வேண்டியதானே? நீ இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லீம்களை அழித்தாலும் சரி, இஸ்லாத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. அது பாட்டுக்கு இருக்கும். ஏன்னா அது இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் அல்லாஹ்வுடையது. ஏன் உடையதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடையதா? அவங்கள கொண்டு வந்தாங்க. இது அல்லாஹ் அவனுடைய மார்க்கம். இது நாங்கள் யாரை இறைவனாக ரப்பாக கடவுளாக நம்புகிறோமோ அவன் அவனுடைய மார்க்கம் அது. He is created. We cannot do that. We cannot create. எங்களால் கிரியேட் பண்ண முடியாது, செய்ய முடியாது. நாங்கள் எப்படி என்னுடைய அப்பம் நான் ரெண்டு தலைமுறைக்கு மூணு தலைமுறை பார்த்தா யார் யாரும் எங்கள் பாட்டுன்னு வெளியே வெளியே இஸ்லாத்தில் இருந்திருக்க மாட்டார். அவர் தீண்டமையை பார்த்துருப்பார், சாதி வரியை பார்த்துருப்பார், தொட்டா தீட்டு படுத்தா தீட்டு இஸ்லாத்தை பண்ண முடியுமா? அப்படி அப்படி பண்ணுறவங்களும் மூளை இஸ்லாம் தூக்கி வெளியே வச்சிடும். அந்த வளர்ச்சியின் பொறுக்க முடியாத விளைவு தான் என்னத்தையாவது பண்ணி முஸ்லீம்களை ஒரு பேனிக்காக வச்சுருக்குன்னு நினைக்கிறாங்க. இதனால் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு டைம் வேஸ்ட்டு, எனர்ஜி வேஸ்ட்டு. நீங்கள் வந்து முஸ்லீம்களை ஒட்டுமொத்தமாக அழிச்சிங்க அப்படின்னா இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அழிக்கிறவனுக்கு அல்லாஹ் வந்து அறிவை வளைவடிச்சிருவான் போல இருக்கு. அடிக்க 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 இஸ்லாம் வளரும். அந்த இன்னைக்கு முஸ்லீம்கள் இப்போ யாரும் பேசுறது இல்லை அதிகமாக தமிழ்நாட்டில். இஸ்லாம் அல்லாதவங்க பேசுகிறாங்க இஸ்லாத்தை பற்றி, ஆர்எஸ்எனுடைய ஐக்கியத்தை வந்து பேசுகிறாங்க. என்ன காரணம்னா நீ தான் முற்பால் செய்யும் பிற்பால் விளையும். அப்போ இது ஒட்டுமொத்த இதை இஸ்லாத்தை பார்த்து பயப்படுறாங்க. ஐயோ வளர்ந்து வளருத இது அசிங்கம், முஸ்லீம்கள் பத்து பஞ்சு புள்ள பெற்றுக்கிறாங்க, நாலஞ்சு புள்ள பெற்றுக்கிறாங்க, எதை எதெல்லாம் பேசணுங்கிற கூறு கிடையாது. யாருக்கு பேர் மூணு அஞ்சு புள்ள பெற்றுக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது, எல்லாம் நோஞ்சானே கலக்கிறாங்க. இப்போ அதோட வெளிப்பாடு என்னன்னு கேட்டால் அது சரியாக எதிர்கொள்ள தேவை விளைவு தான் தன்னுடைய அரசுடைய அந்த அந்த வச்சுக்கிட்டு புல்டோசர் வச்சு இடிக்கிறது. உச்ச ஹை சுப்ரீம் கோர்ட்டே கொஷின் கேட்டிருக்குது, எதுக்கு ஆன்சர் இருக்காது. ஏன்னா அங்கே மத வெறிங்கிற மலம் மட்டும்தான் அங்கே இருக்குது, மனிதம் கிடையாது. ரிலீஜியன் அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது நீங்கள் நாளைக்கு எனக்கு ஹிந்து மதம் பிடிச்சிருந்தா ஹிந்து மதத்துக்கு போவேன், எனக்கு கிறிஸ்டின் பிடிச்சது கிறிஸ்டினுக்கு போவேன், எனக்கு இன்னைக்கு இஸ்லாம் பிடிச்சி இஸ்லாத்து இருக்கிறது, அவ்வளோதான். அப்போ அதில் வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியலை அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத விளைவு வந்து இந்த மாதிரி நம்ம சட்டத்தை போட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிடணும். பாலஸ்தீன் எக்ஸாம்பிள், உங்களோட ஆர்எஸ்எஸ்லாம் தூக்கி சாப்பிட்ருவான் இஸ்ரேலுக்காரன். பயந்தாங்களா மக்கள்? சின்ன பிள்ளைங்க, இப்போ பெரியவங்களை விட்டுருங்க, மதி தெரிஞ்ச மக்களை விட்டுருங்க, சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும் அல்லாஹ்வோட உதவி பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப சீக்கிரத்தில் வந்துடும். எங்களுக்கு அழிக்க நினைக்கக்கூடிய மக்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாத்தை நீங்கள் முஸ்லீம்களை அழிச்சுனா புல்டோசர் வச்சு ஏற்றிடலாம், பிரச்சனை கிடையாது, செத்து போயிடுவோம். இஸ்லாத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நேர்மையை கொண்டு ஆட்சி செய்யுங்கள், இறைவன் உதவி உங்களுக்கு இருக்கும். மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காச்சும் பாரத் மாதா.